ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கிச்சனுக்கு தேவையான கிச்சன் ட்ரே தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் பாத்திரம்லாம் கழுவிட்டு அப்படியே சைடில் சாத்தி வச்சிருவேன். எனக்கு ஒரு 2 வருஷமாகவே இது இல்லை. அதுக்கு முன்னாடிலாம் எப்படின்னா டவல் வச்சு வைப் பண்ணி நல்லா தொடச்சிட்டு காய வைப்பேன். ஸோ இது வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான ப்ராசஸ் தான். பல காரணங்களால என்னால் இந்த ட்ரே வாங்க முடியாமல் போச்சு. சரி, இதுக்கு மேலே கஷ்டம்லாம் பட முடியாதுங்கிறது எனக்கே தெரியுது. ஸோ ஃபைனலாக இந்த ப்ராடக்ட்டை நாங்கள் வாங்கியாச்சு. இதை நம்ம அன்பாக்சிங் பண்ண போகிறோம். இதை நான் அமேசானில் தான் வாங்கினேன். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த ட்ரே. இதை நம்ம அன்பாக்சிங் பண்ணலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த கத்தி எடுத்துக்கணும். அப்புறம் இதை இப்படியே ஒரு கட்டு, எவ்வளோ ஸ்ட்ராங்காக கட் பண்ணுது பாருங்க, செம்மையா. இது பேப்பர் கட்டரு, சாரி கத்தி இல்லை, நான் பேப்பர் கட்டரால் நான் ஈஸியாக கட் பண்ணிட்டேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு, நல்லா இருக்குல்ல? ரொம்ப அருமையாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இதை யூஸ் பண்ணிவிட்டு இது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் துரு பிடிக்கிறாங்கிறத உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு அந்த பேக்கெட்டை தூக்கி சைடில் வச்சாச்சு. இதுதான் இந்த ட்ரே. இது எக்ஸ்ட்ரா நம்ம ஸ்பூன்லாம் மாட்டிக்கணும் அப்படின்னா இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சி, நல்லா இருக்குல்ல? இதுதான் இதோட செட்டப்பு. அடியில் ஒரு ட்ரே கொடுத்துருக்காங்க இல்லையா? இது என்னன்னா நம்ம பாத்திரத்தை எல்லாம் இங்கே உள்ள அடுக்கி வச்சதோட அடியில் தண்ணி வடிஞ்சிச்சுன்னா ஸ்லாப்ல வந்து தண்ணி படியும் போது ஒரு மாதிரி உப்பு கரை பூக்கும். அது பூக்காம இங்கே பாத்திரத்தை நம்ம அடுக்கி வச்ச வேகத்துக்கு அந்த தண்ணி எல்லாம் இந்த ட்ரே கலெக்ட் பண்ணிடும். ஸோ இந்த ட்ரேல நம்ம என்ன செய்யலாம், வெளியில எடுத்து அதை ஊற்றிட்டு இந்த ட்ரேயை கழுவி தொடச்சி வச்சிடலாம். ரொம்ப நல்லா இருக்குல்ல? இப்போ நம்ம சில பாத்திரங்களை அரேஞ்ச் பண்ணி பார்ப்போம். ஒரு வேளைக்கு நம்ம வீட்டில் ஒரு 4-5 பேர் இருக்க வீடாக இருந்தால் ஒரு 4-5 பிளேட் சேரும். ஸோ 4-5 பிளேட்டு, ஒரு இட்லி குக்கரு, அப்புறம் ஒரு பொரிக்கஞ்சட்டி, இந்த மாதிரி சிலது அரேஞ்ச் பண்ணி பார்க்கலாம். ஆக்சுவலி இதில் நான் ரொம்ப இறுக்க இறுக்கமாக அடுக்கலை, ரொம்ப ஃப்ரீயாக இடம் விட்டு தான் அடுக்கிறேன். தேவைப்பட்டால் நம்ம இறுக்க இறுக்கமாக வச்சா கூட நிறையா பாத்திரம் வைக்கலாம். இப்போ ஸ்பூன், இப்போ இந்த கரண்டி ஸ்பூன் எல்லாத்தையும் இந்த செக்ஷனில் போட்டுக்கலாம்.
இங்கே பாருங்க, இந்த மாதிரி குட்டி ஃபோக்லாம் இதில் உள்ள போட முடியாது, கொஞ்சமாவது அகலமாக இருக்கும். இங்கே பாருங்க, இந்த மாதிரி ரொம்ப குட்டி மெல்லிசான ஃபோக்லாம் போட முடியாது. இது போட்டால் உள்ளுக்குள்ளேருந்து இப்படி வந்துடுது. ஸோ அட்லீஸ்ட் இந்த மாதிரி கொஞ்சம் அகலமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த இடத்துல பிடிச்சிட்டு நிற்கும். முடிஞ்சு போச்சு. அப்போ இது போடவே முடியாதானா நம்மளுக்கு தான் இங்கே இருக்க சைடில். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம cooking பண்ணும்போது கழுவி பாத்திரத்தை உடனே கழுவி இதில் வச்சிடலாம். அது பற்றியும் தண்ணி வந்து கீழே வடியும், இந்த ட்ரேயில் கலெக்ட் ஆகிடும். நெக்ஸ்ட் டைம் நம்ம வரும்போது இதை அப்படியே அடுக்கி வச்சுட்டு மறுபடியும் பாத்திரம் இருந்துச்சுன்னா கழுவிட்டு மறுபடியும் இதில் அடுக்கி வச்சிடலாம். அது பற்றியும் காஞ்சிட்டு இருக்கும். இதெல்லாம் நான் எப்பயோ வாங்க வேண்டியது. இந்த ட்ரைனேஜ் பேஸ்கெட் எல்லா வீட்லேயுமே காமனாக உள்ளது தான். பட் என் வீட்டில் தான் நான் இல்லாமல் ஒரு ஒரு பாத்திரத்தையும் கழுவிட்டு சைடில் வச்சுட்டு தண்ணி சீக்கிரம் போகணுன்னு அதுக்காக தனி டவல் வச்சு தொடச்சி ட்ரை பண்ணி உள்ளே வைப்பேன். ஹாஃப் அன் ஹவர் காய விட்டு 1 ஹவர் ஃபேன் காற்றுக்கு அடியில் காய விட்டு உள்ளே ஒன்று ஒன்றா அடுக்கி வைப்பேன். பட் இனிமே எனக்கும் எல்லாரும் போல் நானும் ஃப்ரீயாக இதுக்குள்ளே கழுவி வச்சுடுவேன். ஸோ எனக்கு வேலை அவ்வளோ கம்மியாக போகுதுங்கிறது நினச்சி எனக்கு ரொம்ப ஹாப்பி. இதோட குவாலிட்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த ரஸ்ட், அதாவது துருலாம் ஃபார்ம் ஆகாமல் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் லேட்டர் நான் ஒரு 3-4 மந்த்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு நான் சொல்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் அண்ட் சப்ஸ்கிரைபும் பண்ணிங்க. cooking ரெசிபீஸ்லாம் நான் கொடுப்பேன். அப்புறம் என்னுடைய லைஃப்பில் நடந்த பல விஷயங்கள்லாம் நான் ஷேர் பண்ணுறதுக்கு இருக்கேன். என் லைஃப்பில் நான் ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயும் ஒரு ஒரு விஷயங்களை கண்ணால் பார்க்குறது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் அனுபவித்தேன். ஸோ நான் என் லைஃப்பில் பல விஷயத்தை வந்து அனுபவபூர்வமாக நான் உணர்ந்தேன். ஸோ கஷ்டமே பார்க்காத ஒரு பொண்ணு ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயும் இருக்க ஒரு கஷ்டத்தை பார்த்து மட்டும் இல்லை, அதை உணர்ந்தும் பல விஷயங்களை கற்றுக்கிட்டேன். அது எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண வந்திருக்கேன். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கண்டிப்பாக அந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நம்மளுக்கு வந்து ஆதரவு தெரிவிப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அப்புறம் cooking இல் வந்து உங்களுக்கு எந்த மாதிரியான ரெசிபீஸ் வேணும்ன்ட்டு நான் ஒரு ஒரு ரெசிபியாக போடும்போது நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். நான் ஒரு ஒரு ரெசிபியாக நான் வந்து செஞ்சு காட்டுறேன். மறுபடியும் உங்களை வேற ஒரு வீடியோவில் வந்து நான் சந்திக்கிற வரைக்கும் பாய்.